S P P D ஏன் ஸ்டார்ட் பண்ணோம்? இந்த ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணம் வந்து யதார்த்தமா வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம், ஒரு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ் கிராமங்கள்ல வந்து நிறைய பேர், நான் இருக்கிற ஏரியா இப்ப தாத்தங்கார்பேட்டை ஏரியா இருக்கு இல்லையா, இங்க வந்து நிறைய பேர் வந்து லாரி டிரைவரா வெளியில போயிடுவாங்க. நிறைய வறட்சியான பூமி, மைக்ரேஷன்ஸ், மைக்ரேஷனா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்காக போறது, விருப்பம் இல்லாம போறது, அதுக்கு பேர் வந்து ஃபோர்ஸ்டு மைக்ரேஷன் சொல்லுவாங்க. ஃபேர் மைக்ரேஷனுக்கு ஃபோர்ஸ்டு மைக்ரேஷனுக்கு. ஃபேர் மைக்ரேஷன் அப்படின்னா விருப்பப்பட்டு போறது. இப்ப ஐடில வேலை செய்யறோம், அது வந்து விருப்பப்பட்டு ஒரு ஃபாரின் போறது. அது ஒரு டாக்டர் போறாங்க, படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போறாங்க, அது விருப்பத்துல போறது. விருப்பம் இல்லாம ஊர்ல வேலை இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு ஊரை விட்டு காலி பண்ணி போறது வந்து ஃபோர்ஸ்டு மைக்ரேஷன். அந்த டயத்துல வந்து என்னன்னா, அப்போ வந்து வேலைக்கு போயிருவாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கணும் ஆள் இருக்காது. ஒரு காலகட்டத்துல வந்து இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி ஸ்கூல்ல டெய்லி அடி விழுவோம். எனக்கும் டெய்லி அடி அடி விழுவும், நானும் மாப்பிள்ளை பேசுதான். ஏன்னா ஹோம்ஒர்க் பண்ணணும்னா பெரிய பிரச்சனை, டெய்லி அடி விழுவோம். வீட்லயும் அடிப்பானுங்க, ஸ்கூல்லயும் அடிப்பானுங்க. அப்ப நிறைய டிராப் அவுட் ஆவாங்க. டிராப் அவுட்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க, child லேபர் ஆவாங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப கிடையாதுங்க. இப்ப child லேபர்லாம் இல்ல. அப்போ என்னன்னா அரசாங்கம் அந்த அளவுக்கு உதவி பண்றாங்க. ஈவன் வந்து கலெக்டர் கூட போயிட்டு கடலூர் மாவட்டத்துல அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பையன் ஸ்கூல் போகலன்னு தெரிஞ்சு கலெக்டர் போயிட்டு இருந்தவர் என்ன பண்ணாருன்னா, அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த பையன்கிட்ட போய் ஏன் ஸ்கூலுக்கு போல, ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ற அளவுக்கு நாடு நம்ம முன்னேறி இருக்கோம். அப்ப அடிப்பாங்க. அப்ப வந்து ஸ்கூல்ல வந்து ஹோம்ஒர்க் பண்ண முடியாது. இந்த ஹோம்ஒர்க் சொல்லி தரதுக்கு ஆள் இல்லையே, என்ன எனக்கும் ஒரு சின்ன வயசுல ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கலாம் ஆள் இல்லை. அப்போ அந்த பாதிப்புல நான் இருந்தேன். அப்போ இன்னும் அந்த டயத்துல வந்து சரி நம்ம அந்த ஹோம்ஒர்க் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கறதுக்காக டியூஷன் சென்டர் ஆரம்பிச்சோம். அப்புறம் தொண்ணூத்தஞ்சுல நாங்க ப்ராப்பரா ஒரு பதிவு பண்ணி இந்த நிறுவனத்தை நடத்த ஆரம்பிச்சோம். அப்படி இதுவரை வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு நாங்கள் உதவி பண்ணியிருக்கோம். குறைஞ்சது ஐம்பதாயிரம் பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம். குழந்தைங்க, பெண்கள், ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிறத நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறதும் எல்லாமே கேர்ள்ஸ் தான், பொம்பளை பிள்ளைங்க தான். நியூட்ரிஷன் பற்றாக்குறை, நம்ம ஊர்ல வந்து நியூட்ரிஷன் support பற்றாக்குறை இருக்கு. நியூட்ரிஷன்னா புரதச்சத்து கம்மி, புரோட்டீன் அப்படிங்கிறது நிறைய கிடையாது. அப்போ எல்லாமே பதினொன்றாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஏழாம் கிளாஸ் படிக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கான சப்போர்ட்டை தான், அந்த கேப்பை தான் நாங்கள் ஃபுல் பண்ணி ஒரு ஆயிரத்தி முந்நூறு குழந்தைங்களுக்கு நாங்கள் support பண்ணிட்டு இருக்கோம். உதவி பண்ற எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ஆஹ் அதை தாங்க இப்போ நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுதான் நீங்க பார்த்தீங்க. S P P D பத்தி நீங்க சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நீங்க நிறைய பேர் நாற்பத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் நீங்க இருக்கிறீங்க. ஆஹ் கண்டிப்பா எங்களுக்கு நீங்க நிறைய உதவி பண்றீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.